இப்படி வச்சு விளக்கி வலிக்கிறாங்க.
நான் என்ன பேசணுமென்று ஐயா நீங்கள் முடிவெடுக்க இயலாது.
நான் வந்து நாளைக்கு வருவாங்க தெரியும்.
எங்க
நீ வந்து இந்த சாதியம் வச்சு கதைக்கணும்.
எனக்கு அநீதி நடந்தால் நான் கதைப்பேன் தானே ஐசு.
சாதியம் நோ, நீ கதைக்க கூடாது. நீ கதைக்காது, சரியா?
ஏன் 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 ஏன்?
தெரியும். நோ, நீ கதைக்க. நான் என்னோட எத்தனை சாதியத்தில் அல்ல எல்லா நான் வந்து சாதியத்தில் ஆட்கள் எல்லாரையும் வந்து ஒரு வடிவத்துல வச்சுக்கிறாங்க.
ம் ம் என்ன வடிவத்தில்?
விளங்குதா? நீ வந்து சாதியம் வந்து கதைக்கா நீ, சரியா?
ஓ, எனக்கு அநீதி நடந்தால் நான் கதைப்பேன் தானே ஐசு.
No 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 no, நான் துணிஞ்சு கதைக்கிறேன்னு சொல்லலாம்.
என்ன நோ நோ நோ?
இந்த எல்லாரும் கதைக்க மாட்டேன்.
ஆ.
நான் உனக்கு ஏன்னு சொல்ல, இந்த நீ பறைய வந்தாலும் ஓகே, உன்னை பறைய நீ பறைய ஓகே, நீ வா, பிரச்சனை இல்லை. ஆ சரியா? ஆ விளங்குதா? நோ நோ நோ, சிரிக்கா நீ வாங்க, நான் சொல்றேன்.
என்னது
இந்த நாளைக்கு வந்து கேட்டாலும் சரி, நீ வந்து ஆமிக்கோட இருக்கிற எனக்கு தெரியும் எல்லாம்.
எமோஷன்? ஆ ஆ
உண்ட டாக்டர் எல்லாம் உனக்கு எனக்கு தெரியும்.
ஆத்தே ஆத்தே.
சரியா?
ஆ, வேறு என்ன தெரியும் ஐசே?
செய்யாது. சரி, ஓ எல்லாம் தெரியும் எனக்கு.
நான் பாதிக்கப்பட்ட ஐசே, நான் பாதிக்கப்பட்ட நான் கதைப்பதானே ஐசே.
நோ நோ,
நீ யார் ஐசே கனடாவில் இருந்து எனக்கு சொல்றது?
உனக்கு என்ன? உனக்கு நீ என்ன சாதி? என்ன சாதி? நீ என்ன சாதி? பறையறியா?
நான் மனித சாதி.
இந்த மனுஷா மண்ணா கிடைச்சா நீ என்ன உன் அப்புறம் என்ன பறையறதான் சொல்றேன், சரியா?
ஆ, அப்படி ஒரு சாதி இருக்கிறதா எனக்கு தெரியும்.
நீ
நான் மனித சாதி.
சொல்லி போட்டு செய்யாதா நீ? நான் உனக்கு சொல்றேன் ஒண்ணு, don't do it.
ஆ ah.
இந்த வசனம் சொன்னா don't do it, okay? ம் சரி, செய்யாத, சரியா?
நீ
விளங்குதா? சிரிக்காம சொல்லுங்க, சரியா? இனி பறையண்டா பழண்டா நான் வந்து எல்லா சாதியா கூட நான் பழகுறான், சரியோ?
பாவனி. ஆஹா, அப்படி இருக்க ஏதாவது? அப்படி இருக்க ஏதாவது?
அந்த யாழ்ப்பாணம் பக்கம் இல்ல, விளங்குதா?
ஆ
சரி, நான் துணிஞ்சு பண்ண போவோம். ம் சரியா?
ம் அப்படி ஏதாவது இருக்கா?
நான் வந்து எல்லா என்ன சொன்னா விளங்குதா? நான் என்ன என்ன இந்த முகம்பாக நான் ஏன்னு சொன்னா ஒன்று ரெண்டு மூணு தான் சொல்றேன்.
ம் ம்
நான் கிட்டத்தட்ட 3 வருஷம் சொல்றேன் இருக்கிறேன், சரியா?
ம் சரி.
நான் என்னோட ஆதங்கம் என்ன சொன்னால் சித்தார்த்தன் சொன்னால் அதை தெரியும்.
ம்
ம் நான் உனக்கு சொல்ல வர விஷயம் வந்துச்சுன்னா don't do it, don't do it.
ம் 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 You can't say that. You can't dictate terms to me, understand?
No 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 no, I don't know.
It's my right.
No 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 no, உனக்கு நான் சொல்றேன்.
My freedom of expression. தெரியுமா? கனடாவில்
டேய் சித்தா, டேய் டேய், இங்க வா, சொல்றேன். டேய், don't do it, don't do it, don't do it.
இல்லை, do you have any idea about freedom of expression?
No no, சாதியம் வச்சு நீங்க சாதியை வச்சு பிளே பண்ண விളിக்கிறாங்க.
No no. இல்லை, எனக்கு சாதிய ரீதியாக எனக்கு அநீதி நடந்தால் நான் கதைப்பேன் தானே.
சாதியம் வந்து நான் வந்து எனக்கு தெரியும், நீ வந்து கணக்கு எல்லாம் எனக்கு தெரியும், எல்லாம் நான் நிறைய பார்த்துக்கிறேன்.
என்ன பார்த்துருக்கீங்க?
இன்றைக்கு தாத்தி மாதிரி சரி சரி, ஓகே, சரியா?
என்ன? ஆ ஆ என்ன சரி ஐயா, நீங்கள் கனடாவில் இருந்துட்டு எனக்கு சொல்கிறீங்களே don't do it அது இது.
தெரியும். Don't do it, don't do it. No no, இங்க வா, நான் கணா இருந்தாலும் நான் செய்வோம், கணா இருந்தாலும் செய்வோம்.
ம் என்ன செய்வீங்க?
வழங்கு.
என்ன செய்வீங்க?
இல்ல இல்ல, நீங்கள் வந்து இப்ப நீ என்ன சாதி?
என்ன செய்வீங்க?
இப்ப நீ என்ன சாதி?
நீ என்ன சாதி சொல்லு, நீ என்ன சாதி சொல்லு.
நான் மனித சாதி. மனித சாதி.
அதைத்தான் சொல்லுவார். நீ என்ன சாதி?
மனித சாதியடா அப்பா.
ஏன் என்ன சாதி?
அதைத்தான் நானும் சொல்றேன், நான் மனித சாதி.
அதைத்தான் நீங்க மாட்டுக்குடி மாட்டுக்குடி மக்கள் சொல்லிக் கொண்டு இல்லை.
எதை? ஆ ஆ
அவன் மேல மரம் மரம் மாட்டுறான், கல்றான், விலங்கு எல்லாம் எல்லாம் செய்றான்.
ம்.
அப்ப ஏன் அதை வச்சு ஒரு பிழை பண்ண வளைக்கிறீங்க?
யாரு
செய்யாத நீங்கள். Don't do it.
யாரு யாரு மரம் மர்றான்னு, யாரு கல்ல இருக்கிறான்னு எனக்கு விளங்கல. என்ன?
இப்போ உங்களோட இந்த பதிவுல வந்து பார்த்து எல்லாம் வந்து நீங்கள் வந்து சாதியத்தை இந்த அப்பா அது இதுன்னு சொல்றேன்.
ம். அது என் அப்பா அது இதுன்னு சொல்கிறோம்.
அப்ப அது செய்யாது.
நான் சொன்னாலும் வேறு யாரப்பா சொல்லுவான்?
ஓ, அப்ப ஓகே, அப்ப உங்களோட பரம்பரை வந்து இப்படி செய்யுதுன்னு சொல்றேன்.
என் அப்பா. அது என் அப்பா பற்றி நான் கேட்கலாம், வேறு யார் கேட்கறது? இது என்னப்பா?
அதை செய்யலாம்ப்பா, அது வேணுமான இல்லையே, செய்யுங்க நீங்கள்.
என்ன? என்னத்த?
ஆனா மற்றவங்க இப்ப நான் சொல்றேன் என்னன்னு சொன்னா நீங்களே சாதி அது சொல்றேன்.
நான் மனித சாதி என்று தானே சொல்கிறேன். இது என்ன அப்புறம் நீங்கள் என்ன சாதி என்ன, இது என்ன?
நீங்க என்ன பள்ளரா பழையரா என்ன?
அப்படி என்ன தெரியல. நான் மனுஷன்.
மனுஷன்.
ஆ.
இதைத்தான் சொல்ல வரேன். இப்ப இதை வச்சு கொண்டு பிழைக்காதீங்க நீங்கள், சரியா?
எதை வச்சுக்கொண்டு? எதை வச்சுக்கொண்டு?
இதை வச்சுதான் பிழை பண்றாரு. இப்ப ஒரு ரோட்டு வழியே நான் சாதி சாதி மாட்டு குடிமக்கள் அந்த பேர் சொல்லி.
எதை வச்சுக்கொண்டு? ஓ, நீங்கள் எவ்வளோ இல்லை நீ
அப்ப நீங்க உங்களோட சாதியை நீங்க உங்களுக்கு சொல்ல தெரியாது, வேற பிள்ளை கொண்டு அங்க வச்சுக்கொண்டு.
ம். இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா, என்னைய நீங்கள் சாதிய ரீதியாக ஒடுக்கினீங்க, எனக்கு அநீதி செய்து நீங்கள் தேச வளம சட்டத்தை கொண்டு வந்து என்னை காணி வேணால் பண்ணின நீங்கள் அப்போ உங்களுக்கு எதிராக நான் போராடக்கூடாது.
சித்தா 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 இன்றைக்கு ஆளுநரை Listen, listen.
ஆ.
No, no, listen.
என்ன வேணும்?
நீங்கள் என்ன சாதி அது சொல்லுங்க முதல்.
ம். ஐயோ, நான் மனித சாதி என்று தான் சொல்கிறேன் திருப்பி திருப்பி. இது என்ன இது? கனடாவில் இருந்துட்டு
இல்ல, இத்தனை வச்சு பிழைக்கிறீங்களா நீங்கள்?
யாராவது கேட்பான ஐசே சாதி உண்ட சாதியம் இது என்ன கோதை?
நீங்கள் மத்திய அரசியல் தெரியும், நீங்க மத்திய அரசியல் இல்ல. இப்ப சாதியம் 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 கேட்டுக்கூடியன்றீங்கள், அங்க இருக்கிறீர்கள், யாழ்ப்பாணத்தில் அது இருக்கிறீர்கள். நீங்கள் என்ன சாதி அது சொல்லுங்க நீங்கள்.
அதான் நான் மனித சாதி என்று தான் சொல்கிறேன்.
ஐயோ கடவுளே, நீங்கள்
கடவுளே, நான் சொல்கிற விளங்கலை அவங்களுக்கு. நான் மனுஷன், எனக்கு சாதி கிடையாது. நான் எல்லாரையும் சமனாக, சக மனிதனை சமனாக நடத்துகிற மானுட தர்மத்தை பயின்ற ஒருவன் நான்.
சும்மா சும்மா கரெக்டா சொல்லிக்கிறேன் சரி.
என்ன?
நீங்கள் வந்து என்ன சொல்லுங்க, நீங்கள் வந்து சாதியத்தை வந்து மேம்படுத்தி கொண்டு போற ஆள் தான் நீங்கள்.
ஆ ஆ மேம்படுத்தி அதை எப்படி சாதியத்தை எப்படி மேம்படுத்துறது?
நாங்கள் சாதியம்ன்றது வந்து எனக்கு தெரியும்.
ம்.
பல்ல பறையல் அந்த எந்த சாதியும் எனக்கு இருக்கு.
எதுக்கு இது?
நான் வந்து குடாநாட்டுக்கு இருந்து எடுத்து பாருங்க. நீங்கள் குடாநாட்டுக்கு நீங்க குடா, நான் இங்க இருந்து காய்ச்சாலும் குடா காய்ப்பேன் எல்லாம்.
ம் ம்
குடநாட்டுக்கு முழுக்க சாதியத்தின் முழு இது மற்ற மாவட்டம் இளச்சி வெங்காயம் சரியா?
ம் ம்.
குடநாட்டுக்கு எடுத்து பாருங்க. யாழ் மாடு முழுக்க சாதியத்தின் அந்த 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 ஓர வஞ்சம்ல அங்க இருக்கு.
ம்.
நாங்கள் அப்படி இல்லை. சரி, நான் சொல்ல வர விஷயம் என்ன, நீங்களே சார் அது சொல்லுங்க.
இது என்ன கோதாரி? அதான் நான் சொல்ல, நான் மனிதன் என்று சொல்கிறேன், அப்புறம் நீங்கள் என்ன சாதி என்ன சொல்ற?
சிம்பிளா சொல்லுவாங்க, என்ன சாதி பழைய
ம். நான் மனிதன், மனித சாதி.
கடவுளே.
அதான் சிவாஜி கணேசன் பாட்டு ஒன்று இருக்கு தெரியுமா? சாதியிலும் பறைய நல்லேன், ஆதியிலும் பறைய நல்லேன், பாதியிலும் பறைய. ஹரிச்சந்திரா படம் பார்த்தீங்களா?
இல்ல அப்படி இல்ல. என்னன்னு சொல்ல, நான் வந்து இப்படித்தான் ஆக்கிய போன இல்ல. என்னன்னா எனக்கு வந்து
நீங்கள் ஆர்கியூ பண்ணுறதுக்குன்னு பழகல நீங்கள், அதான் பிரச்சனை.
இல்ல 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 நான் வந்து எனக்கு எல்லா கிளிப்பும் பார்ப்பேன், எல்லாம் பார்ப்பேன்.
நீங்கள் இது ஆர்கியூமெண்ட் இல்லை, ஆர்கியூ பண்ணுறன்றது.
சரியா?
ஓ அது சரி.
ஆனா சிங்கள நான் ஒன்று வந்து தெளிவா உங்களுக்கு சொல்றேன், don't do it.
எத்தனையாம் ஆண்டு கனடாக்கு போகணும்? எத்தனை? ம். எனக்கு அப்படி யாரும் don't do இட்னு சொன்னால் தான் நான் கூட அதை செய்கிறேன்.
சரியா?
என்னுடைய ஒரு பழக்கம் வந்து என்னன்னு தெரியல.
No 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 don't do it.
அதான் நீங்கள் மாற்றி சொன்னீங்கன்னா டூ இட்ன்னீங்கன்னா நான் ஒரு செய்யாமல் இருக்க பார்ப்பேன்.
கணக்கு சொல்லி நோ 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 இல்ல இல்ல.
ம்.
இப்ப நீங்கள் வந்து எனக்கு தெரியும், நீங்கள் என்ன, நீங்களே சாதி கொஞ்சம் எனக்கு தெரியும். But I don't want என்ன சாதினா தெரியல.
O ஆ ஆ ஆ நான் சாதி குறைஞ்சாலன்னு உங்களுக்கு தெரியுமோ?
பட் மனிதத்துல வந்து நாங்கள் யோசிக்கிறோம். இல்ல, ஓ சாதி வந்து எனக்கு தெரியும்.
ஆ
நீங்கள் எங்களை சாதியத்தை பற்றி எனக்கு தெரியும். நீங்க சாதி வந்து எனக்கு தெரியும்.
உங்களுக்கு தெரியுமா இங்கிலீஷில் ஒரு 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 கதை ஒன்று இருக்குது, don't argue with டொங்கீஸ்ன்ற ஒரு கதை ஒன்று இருக்குது தெரியுமா? இங்கிலீஷில் கூகுளில் அடித்து பாருங்க, don't argue with டொங்கீஸ்ன்னு சொல்கிற ஒரு கதை ஒன்று வரும்.
நீங்க அப்படி சொல்றீங்க.
அதாவது இல்லை இல்லை, அதாவது ஒரு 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 டைகரும் ஒரு புலியும் ஒரு நான் எனக்கு ஒரு ப்ளீஸ், எனக்கு ஒரு 2 நிமிஷம் தாங்க ப்ளீஸ், ஒரு கதைன்னு சொல்லிடுறேன்.
நோ நோ நோ, இது இல்ல, இப்படி சொல்லக்கூடாது தெரியுமோ?
அப்போ ஒரு டைகர் ஒரு புலியும் ஒரு கழுதையும்,
இல்ல இல்ல, இந்த கதை டைட்டில வந்து வேற மாதிரி போகுது.
இல்லை இல்லை, ஒரு கழுதையும் ஒரு புலியும் போய் கொண்டிருக்குமா. அப்போ கழுதை சொல்லுமாண்டாக்கண்டு, ஐயோ இந்த புல் எல்லாமே எவ்வளோ நீளமாக இருக்குண்டு. அப்போது புலி சொல்லுமா, புல் என்ன நீளமாக இருக்குமான்னு. இப்போ ஆர்கியூமெண்ட் பயங்கரமாக போகுமா. அப்போ கழுதை விட அப்படியா சொல்லுமா, இல்லை இல்லை புல் வந்து நீளம்தானுண்டு. அப்புறம் ரெண்டு பேரும் சரி வா அரசன்கிட்ட போவோம்னு சிங்கத்திட்ட போய் கேட்டோன்னா சிங்கம் சொல்லுமா, கழுதை சொல்லுமா, பாருங்க ராசா இப்படி, இல்லை இல்லை கழுதை சொல்லுமா பாருங்க இப்படி நீல கலருன்னு நான் சொல்கிறேன், இது புலி பச்சைன்னு சொல்லுதுன்னு சொல்லுமா.
இல்ல, இதை மாத்துறீங்க ப்ரோ, விளங்கு. கழுதை நான் ஒன்று சொல்ல வரீங்க சரியோ?
என்று சொன்னோன்னே சிங்கம் டக்குன்னு சொல்லுவான், இல்லை இல்லை புலி ஏன்னா புல் வந்து நீளம்தான்னு சொல்லி போட்டு புலிக்கு 10 ஏன்னா 50 கசையடி வழங்குமாறு தீர்ப்பளிக்குமா. அவள் புலி கத்திக்குள்ளார என்னடா நான் தான் உண்மையை சொல்கிறேன், நான் எனக்கே தண்டனை கொடுத்துருக்கேன்னு சொல்ல கழுதை சொல்லுமா, என்ன சிங்கம் சொல்லுமா, நீ ஒரு புலியாக இருந்து கொண்டு கழுத நீளம் என்று சொல்கிற கழுதையோட போய் நீ ஆர்கியூ பண்ணியிருக்கிறியே இவ்வளோ நேரம், அதால தான் உனக்கு 50 சவுக்கடி நான் ஆர்டர் கொடுக்க ஆர்டர் பண்ணேன்.
இல்ல, நோ நோ நோ. இப்ப என்ன என்ன நான் சொல்ல வரவே நோ நோ, சொல்ல வந்த விஷயம் வந்து நீங்க மாத்திட்டீங்க. விளங்குதோ?
இல்லை இல்லை, இது the moral of story என்னண்டா, த மோரல் ஆஃப் இந்த கதையோட நீதி என்னண்டா, ஒரு காலமும் புலி வந்து கழுதையோட ஆர்கியூ பண்ண போகக்கூடாது.
நீங்க புலியெல்லாம் கத்து இவ்வளவு விளங்குதா? சரியா விளங்கு. நான் வந்து சொல்ல வர விஷயம் வந்து நீங்கள் வந்து இல்ல சித்தா சித்தா நோ நோ, நான் வந்து இன்றைக்கு ஒரு ஆள் வந்து ஒரு ஆள் கதைக்க ஒண்ணு யாருன்னா நான் தான் கழிச்சு கொண்டு இருப்பேன் தெரியுமா?
கழுதை சொல்றதை சரியன்னே சொல்ல வேணும். ஓ ஓம் ராஜா நீ தான் சரி. ம்.
கணவர் கதைக்கல் நான் வந்து உங்களோட கதைக்கு ஒண்ணு வச்சுறாங்க. நீ சாதியத்துல வந்து தாழ்வு உங்களுக்கு தெரியும். நீங்க ஏதோ சாதியில குறைஞ்சாலும் எனக்கு தெரியும். பட் என்ன வந்து எனக்கு வந்து உங்களோட கதைக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை இருந்தது.
நீங்கள் பாவமாக இருக்காது.
ஆனா நீங்க வந்து இவங்க இந்த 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 ஏன் தமிழ் சமூகத்தை வந்து இதன்றீங்கன்றதா எனக்கு வந்து ஒரு விளக்கம் இல்லாம இருக்கு. அதுல வந்து செய்யாது.
இல்லை இல்லை, விளக்கம் வராது உங்களுக்கு, அந்த விளக்கம் வராது, பாவம் நீங்கள்.
அதான் ஒரு word don't do it.
அது சரி, அது சரி. So I will try my level best to follow your advice, your eternal, இல்லாட்டி உங்களுடைய மதிப்பு.
சரியா? Okay, will talk, we will talk. சரி, ஓகே. But சரியா, இனிமேல் இந்த சின்ன சின்ன விஷயம் செய்யாது.
சரியா?
சாதியம்ன்றது அதை வச்சு கூட செய்யாது.
ம்.
நாங்க செய்வோம், கதைப்போம், பேச்சோம், பிரச்சனை இல்லை.
ஆ சரி.
சரி.
எனக்கு ஒரு அப்போ நான் இப்போ இது நான் கதைக்காமல் இருக்கிறது, நீங்கள் எனக்கு ஏதாவது செய்ய வேணும். இல்லாட்டி நான் எப்படி கதைக்காமல் இருக்கிறது?
ஓ, எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
ஆ அப்போ என்ன?
எனக்கு நிறைய வேலை இருக்கு, செய்ய பிரச்சனை இல்லை, கதைப்போம்.
ஆ ஆ ஆ சரி.
ஆனால் don't do it, don't don't.
ஆ அப்போ என்ன செய்ய போகிறீங்க? நான் இப்போ கதைக்காமல் இருக்கிறதுக்கு எனக்கு என்ன செய்ய போகிறீங்க?
என்ன காசு தர உங்களுக்கு?
இல்லை, நீங்கள் சொல்லுங்களேன், நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க?
இல்ல, அப்படி இல்ல. லிசன், அப்படி இல்ல.
இல்லை, எஸ்.
நான் சொல்ல வரைய விளைய விளைய நீங்கள் வடிவ விளை.
சரி.
நான் அரசியல் வர போறோம் இல்ல, ஒண்ணும் இல்ல.
ம். ஆ அரசியலுக்கு வாகனத்துக்கு அதுக்கெல்லாம் இது வேணும், தகுதிகள்.
சரி, நாங்க இந்த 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 காட்சி ஒன்று தெரியுமோ?
ஆ சரி.
எனக்கு தெரியும்.
ஒரு 10 நிமிஷம் அநியாயமாக போயிட்டு.
நீங்கள் வினைக்காடு வந்து ஒரு நாள் வந்து ஆக்களை வந்து கட் பண்ண மாட்டோம் ஒரு நாளுமே. சரியா?
ஆ, சரி.
பட் don't do it என்ற வார்த்தையை வந்து எங்க மடிய விஷயம் don't do இட்ன்றா அது கணக்கு விஷயம் இருக்கு அதுல.
அப்போ அது ஒரு தத்துவம், பாரிய தத்துவம் உண்டு.
சரியா?
சரி, நன்றி.
அப்ப நீங்க அதை செய்ய இங்க வந்து சொல்றோம் சொல்லவா?
சரி சரி, நன்றி, வணக்கம்.
ஆனா திருமணம் கதைப்போம்,
உங்களுடைய மதிப்புக்குரிய அட்வைஸுக்கு நன்றி. என்னுடைய 10 நிமிஷம் அநியாயமாக போகிறது போயிட்டுது. இன்னும் என்ன அடுத்த காலம் பொன்னானது.
Don't do, no, இல்ல, அது இல்ல, நீங்க செய்யுங்க, பிரச்சனை இல்லை. நீங்கள் ஆனா என்ன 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 நான் சொல்ல வர விஷயம் என்றால் எங்களுக்கு விளங்குது எதிர்காலத்துல வர விஷயம்.
ம். ஆ இன்னொரு கதை ஒன்று சொல்லட்டா? நீங்கள் கதைக்க கதைக்க தான் எனக்கு கதை ஞாபகம் வருது. இன்னொரு கதை ஒன்று சொல்லட்டா?
சொல்லுங்க.
எங்களோட அப்பா வந்து சொல்லுவார், don't argue with a person whose TV is bigger than his bookshelf and.
No no, இது வந்து கூடாதாப்பா, இது கூடாது.
இதுவும் கூடாது. அப்போ எங்களோட அப்பா இன்னொன்று சொல்லுவார், don't argue with pigs and, பன்றிகளுடன் விவாதிக்காதே. If you argue with pigs.
நீங்க என்னதான் சொன்னாலும் எனக்கு எல்லாரும் தெரியும், எனக்கு எல்லாரும் தெரியும்.
என்ன நடக்குமாண்டா உங்களுக்கும் ஊத்தேனே.
இப்ப நான் வந்து என்ன
சரி சரி, நன்றி காய்ச்சதுக்கு. நாங்கள் அப்புறம் ஆறுதலாக காய்ப்பேன், நான் வேலையை அனுக்கிறேன், அப்புறம் ஆறுதலாக காய்ப்பேன். நன்றியா.
கதைப்போம், பிரச்சனை கதைப்போம், பிரச்சனை இல்லை.
சரி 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 சரி, okay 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 சரியா.
நான் ஒன்று ஒன்று பிரச்சனை ஆமா, நீங்கள்
எனக்கு ஒரு செலவுக்கு ஒரு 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 5-10 லட்சம் ரூபா அனுப்பி விடுங்க. நான் அந்த சிடிசி இவங்க வச்சுருப்பாங்கல்ல எனக்கு காசுகள், சிடிசிஎல், கனடியன் தமிழ் காங்கிரஸ், இந்த புளியச்சாட்டி காசுகள் நிறைய உழைச்சி வச்சுருப்பாங்களே இல்லை அவங்க கனடாவில் இருக்கிறவங்க. ஒரு 5-10 லட்சம்.
ஒன்று மட்டும் சொல்றேன்.
ஆ
நான் ஒரு ஆள் மட்டும் தான் உங்களை கதைக்கிறேன், ஒரு ஆள் கதைக்கிறேன் தெரியுமோ?
ஐயோ நிறைய பேர் காய்க்கிறவங்க. விடிய எழுப்பினாலே தூசணத்தோட தான் நான் எழும்புறேன். இவங்க ஐயோ வெளிநாட்டுக்கு போய் இவங்க தூசணம் காய்க்கிறத விட இல்லையோ, தூசண படை புறவான தூசணம்.
நான் தான் உலகத்தை. நீங்கள் வந்து இதை செய்யாதீங்க.
ஆ சரி சரி சரி, உங்களோட பேர் நான் ஒரு ஸ்டேஜில் சொல்லி விட்றேன்.
நான் இப்ப எந்த பேரும் சொல்லாது. சரி,
எனக்கு ஒரு 5 லட்ச ரூபா செலவுக்கு போட்டு விட்றீங்களா? அந்த என்ன உட்டியல்ல
அது என்ன அது சின்ன பிரச்சனை இல்லை.
இந்த போட்டுட்டு அடித்து சொல்லுங்க. சிடிசிக்காரங்கள்ட்ட காசு இருக்குமுங்க. சரி ஓகே, ஆறுதலாக கதை பண்ணாங்க.
ஓகே, கதைப்போம்.
ம் ம் ஆ ஆ ஆ ஆ ஆத்து.
ஓகே, thank you.